அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்டம் முக்கூடல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் ஏரி குளங்கள் நிரம்பி அந்த பகுதியே வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு பகுதிகளில் குளங்கள் நிரம்பி பிரதான சாலைகளில் ஆர்ப்பரித்து செல்லும் தண்ணீரால் அந்த பகுதியே வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது இந்த முக்கூடல் பகுதியில் இந்த சாலைகளானது மிகுந்த வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இது குறித்தான விவரங்கள்.
நிச்சயமாக சாரலதா, நெல்லை மாவட்டத்துமான அம்பாசமுத்திரம், முக்கூடல், வீரநல்லூர் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று காலையிலிருந்தே தொடர் மழையால் தற்போது வரை அவ்வப்போது கனமழையும் பெய்து கொண்டு வருகிறது. இதனால் பல்வேறு பகுதிகளில் குளங்கள் நிரம்பியும் குளங்களின் கரைகள் உடைந்தும் காற்றாற்று வெள்ளமாக குடியிருப்பு பகுதிகளில் சூழ்ந்து கொண்டு வருகின்றன. இதனால் இப்பகுதியில் மிகுந்த அவதிக்குள்ளான நிலையில் இன்று காலையில் முக்கூடலிலிருந்து ஆலங்குளத்துக்கு செல்லக்கூடிய சாலையான அப்பகுதியில் உள்ள குளம் நிரம்பியதன் காரணமாக வெள்ள நீராதான் பிரதான சாலையில் பாய்ந்து ஓடியது. தொடர்ந்து மழை குறையும் நேரங்களில் நீர் வடிய தொடங்கினால் மட்டும்தான் தற்போது அந்த சாலை என்பது சீர் செய்ய முடியும். தற்போது பாப்பாக்குடி பகுதியில் உள்ள மற்றொரு குளங்களிலும் மறுகால் பாய தொடங்கியதால் மீண்டும் வெள்ள நீரானது குடியிருப்பு பகுதிக்குள் அதிக அளவு தேங்கியது. காலை நிலவரத்தை காட்டிலும் தற்போது அதிக அளவாக வெள்ள நீர் தேங்கியதால் அப்பகுதியில் கடுமையான அவதிக்குள்ளாகியுள்ளார்கள் பொதுமக்கள். தொடர்ந்து இந்த வெள்ளத்தால் வாகன ஓட்டிகளும் பல்வேறு இன்னலுக்கு இடைஞ்சலுக்கும் ஆகியுள்ளார்கள். தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் அந்த வெள்ள நீரை வடிய வைப்பதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். மேலும் அங்கு காற்றாற்று வெள்ளம் என்பது ஊருக்குள் செல்லாத வண்ணம் மணல் மூட்டைகளை பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்களோட கோரிக்கையாக உள்ளது. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.